கருமை எண்ணத்தின் வணக்கம். இன்று தேர்தலை பற்றி பார்க்கலாம். தேர்தலுக்கான இந்திய அரசமைப்பு பகுதி 15 324 முதல் 329 வரை சரத்து தேர்தலை பற்றி சொல்லும். அதில் 61வது திருத்தம் 1988 வந்திருக்கும். வாக்களிக்கக்கூடிய வயது 21லேருந்து 18ஆக குறைச்சாங்க. அடுத்து முக்கியமான திருத்தம் 52வது 1985 கட்சி தாவல் தடை சட்டம். ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லைன்னா சட்டமன்ற உறுப்பினர் மாறும்போது தகுதி இழப்பு செய்யக்கூடிய வரம்பை பற்றி சொல்கிறது தான் இந்த 52வது திருத்தம். அதில் ஒரு சிறு 91வது திருத்தம் 2003. இது கட்சி பிளவரும்போது அந்த கட்சி தாவலோட அடிப்படைகள் பொருந்தாது என்பது தான் இந்த 91வது திருத்தம் 2003. அடுத்து பதிலி வாக்குன்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க 2003. அது இராணுவ வீரர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய முறையில் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து தபால் வாக்கு 1999 ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. 2010 வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கு வாக்குரிமை வழங்கியிருப்பாங்க. பயன்படுத்திக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி.